أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
லுகத்துல் அரபியா இரண்டாம் பாகத்தில் இரண்டு பாடங்களை நாம் நிறைவு செஞ்சிருக்கிறோம். இந்த வீடியோவில் இரண்டாம் பாடத்தினுடைய பயிற்சிகளை பார்க்க போகிறோம். பயிற்சிகளோடு சேர்த்து சில இலக்கண சட்டங்களும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கும். அதனால் வீடியோவை கவனமாக பாருங்கள். தமாரீனு பயிற்சிகள். அஜிப் அன் அஸ்இலத்தில் ஆத்தியதி, வரக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளி. கடந்த பாடம் மாதிரியே இந்த பாடத்திலையும் பாடத்திலிருந்து சில கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. அந்த கேள்விகளுக்கான பதிலை பாடத்திலிருந்து பதிலாக நாம் இங்கே எழுதணும். மின் ஐன ஹிஷாமுன், ஹிஷாம் எங்கிருந்து வருகிறான்? மின் ஐ மதீனத்தின் ஹுவ, அவன் எந்த நகரத்திலிருந்து வருகிறான்? முதல் கேள்வி அவன் எங்கிருந்து வருகிறான் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இரண்டாவது கேள்வி எந்த நகரத்திலிருந்து வருகிறான், எந்த சிட்டிலிருந்து வரான் அப்படின்றதையும் கேட்டிருக்காங்க. அதை கவனித்து நம்ம பதில் எழுதணும். மூன்றாவது கேள்வி கெம் உக்தன் லஹு, அவனுக்கு எத்தனை சகோதரிகள்? இரண்டாவது பயிற்சி. ல ஹாதிஹில் அலாமத சஹீஹ் அமாமல் ஜுமலி சஹீஹதி வஹாதிஹில் அலாமத ஹதா அமாமல் ஜுமலில்லதி லைசத் சஹீஹத்தன். சரியான வாக்கியங்களுக்கு முன்னால் இந்த சரி என்ற அடையாளத்தையும், சரியில்லாமல் இருக்கிறதே அந்த வாக்கியங்களுக்கு முன்னால் இந்த தவறு என்ற அடையாளத்தையும் நீ வை. இங்கே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியங்களை படித்து பார்த்து அது இந்த பாடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கா அல்லது மாற்றமாக கொடுக்கப்பட்டிருக்கா அப்படின்றத கண்டுபிடிச்சி சரியான வாக்கியத்தை டிக் செஞ்சும் தவறான வாக்கியத்தை இன்டு செஞ்சும் நம்ம வந்து பதிலை எழுதணும். ஹிஷாமுன் மின் வாஷிங்துன, ஹிஷாம் வாஷிங்டனிலிருந்து வருகிறான். அஹவாத்துஹு முஸ்லிமாத்துன், அவனுடைய சகோதரிகள் முஸ்லிம்கள். பனாத்துஹு லஸ்னபி முத்தசவ்விஜாத்தின், அவனுடைய மகள்கள் திருமணமானவர்கள் இல்லை. இந்த இடத்துல ஒரு சட்டம் இருக்கு, நான் அதை சொல்றேன். அபுனா உஹு துல்லாபுன், அவனுடைய மகன்கள் மாணவர்கள். உம்முஹு லைசத் பி முஸ்லிமத்தின், அவனுடைய தாயார் முஸ்லிம் இல்லை. அபூஹு முஸ்லிமுன், அவனுடைய தந்தை முஸ்லிம். இந்த வாக்கியங்கள்ல எது சரி எது தவறு என்பதை கண்டுபிடிச்சு நாம பதில் எழுதணும். இதுல ஒரு சட்டம் பாடத்திலேயே அதை நம்ம தெளிவுபடுத்திருக்கணும், தவற விட்டுருக்கோம், அது இங்கே நம்ம அதை சொல்றோம். அதாவது லைச என்ற வார்த்தை வரும் பொழுது அதை தொடர்ந்து வரக்கூடிய அந்த பெயர் சொல்லுக்கு பி என்ற வார்த்தையை இணைத்து ஜார் மஜ்ரூராக அதை கொண்டு வரணும். இதுதான் வந்து லைசவுக்கான ஒரு சட்டமாக இருக்கு. லைச என்ற ஒரு வார்த்தை அதனுடைய தஸ்ரீஃப், அதாவது லைச லைசா லைசு லைசத் லைசத்தா லஸ்ன லஸ்த லஸ்துமா லஸ்தும் லஸ்தி லஸ்துமா லஸ்துன்ன லஸ்து லஸ்னா, இந்த 14 வார்த்தைகள் இருக்கு இல்லையா? இதுல எந்த வார்த்தைகள் வந்தாலும் அதை தொடர்ந்து பெயர் சொல் வரும் பொழுது அந்த பெயர் சொல்லுக்கு முன்னால பி என்ற இடைச்சொல்லை இணைத்து அந்த பெயர் சொல்லுக்கு ஜர்ரு செய்யணும். ஒருவேளை அந்த லைச என்ற அந்த வார்த்தைகளுக்கு பின்னால் ஜர்ரு செய்யக்கூடிய எழுத்தோடு ஒரு பெயர் சொல் வந்தால் அந்த இடத்துல நாம பி என்ற வார்த்தையை போடணும்னு அவசியம் இல்லை. பின்னாடி அதை பத்தின உதாரணங்கள் வரும், நான் உங்களுக்கு காட்டுறேன். அதாவது லைச பி முத்தஜவ்விஜாத்தின்னு இங்க படிக்கிறோம். அப்போ லைசக்கு அப்புறம் பெயர் சொல் வர்றதுனால அங்க பி அப்படின்ற வார்த்தையை போட்டு முத்தஜவ்விஜாத்தின் அப்படின்றத நம்ம சொல்றோம். அதே நேரத்துல லைச மின் வாஷிங் துணை அப்படின்னு இருக்கும். இப்போ இங்க லைசக்கு அப்புறம் ஜர்ருடைய எழுத்துக்கள் ஒன்னான மின்ன்றது வரும் பொழுது அங்க நாம பியை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் இந்த பாடத்துல மிக முக்கியமான சட்டமாக இருக்கு. தஅம்மல் மா எலி, வரக்கூடியவற்றை நீ சிந்தி. ஹாமிதுன் தாலிபுன், ஹாமிதாகிறவன் மாணவன். இந்த பயிற்சியில தான் இந்த சட்டத்தை இங்க விளக்கமா சொல்றாங்க பாருங்க. ஹாமிதுன் லைச பி தாலிபின், அத்துல்லாபு சிகாருன், அத்துல்லாபு லைசூ பி சிகாரின். எல்லா வாக்கியங்கள்லையும் அந்த பி என்ற எழுத்தை இணைத்து லைசாவுக்கு பிறகு போடப்பட்டுள்ளதை நம்ம இங்க கவனிக்கலாம். சரி, இதுக்கான அர்த்தங்களை பார்ப்போம். ஹாமிதுன் தாலிபுன், ஹாமிதாகிறவன் மாணவன். இது ஒரு முப்ததா ஹபரான வாக்கியம். இதில் உள்ள 5 வாக்கியங்களுமே முப்ததா ஹபர். ஹாமிதுன் லைசபி தாலிபின், ஹாமித் மாணவனாக இல்லை. அத்துல்லாபு சிகாருன், மாணவர்கள் சிறியவர்கள். அத்துல்லாபு லைசூபி சுகாரின், மாணவர்கள் சிறியவர்கள் இல்லை. மேல ஹாமிதுன்றது ஒரு நபரை குறிப்பதால லைச என்ற வாசகத்தை பயன்படுத்தியிருக்கிறோம். அடுத்து துல்லாபுன் அப்படின்றது பன்மையாக இருக்கிறதுனால லைசு என்று அதை நம்ம பன்மையாக பயன்படுத்தியிருக்கிறோம். அடுத்த வாக்கியம் ஆமினத்து தொபீபத்துன், ஆமினா பெண் மருத்துவர். ஆமினத்து லைசத் பி தொபீபத்தின், ஆமினா பெண் மருத்துவர் இல்லை. இங்க ஆமினான்றது பெண்பால்ன்றதுனால லைசவை பெண்பாலாக நாம பயன்படுத்திருக்கிறோம். அல் ஃபதையாத்து முத்தசவ்விஜாத்துன், அந்த இளம் பெண்கள் திருமணமானவர்கள். அல் ஃபதையாத்து லஸ்னபி முத்தசவ்விஜாத்தின், அந்த இளம் பெண்கள் திருமணமானவர்கள் இல்லை. இங்க ஃபதையாத்துன்றது பெண்பால் பன்மையாக வந்திருக்கிறதுனால பெண்பால் பன்மையாக லஸ்ன என்ற வாசகத்தை நாம் இங்க பயன்படுத்திருக்கிறோம். அந்த கெபீருன், நீ பெரியவன். அந்த லஸ்த பி கெபீரின், நீ பெரியவன் இல்லை. இங்க நீ என்ற வார்த்தை வரனால லஸ்த என்று பயன்படுத்தியிருக்கிறோம்.
அடுத்தது அன்தும் ஜுதுதுன், நீங்கள் புதியவர்கள். அன்தும் லஸ்தும் பிஜுதுதின், நீங்கள் புதியவர்களாக இல்லை. அந்த வாக்கியத்துக்கு ஏற்ற மாதிரியான லைசவுடைய சர்ஃபை பயன்படுத்தி இங்க பயன்படுத்தியிருக்கிறாங்க. அன்தி ஃபக்கீரத்துன், நீ ஏழை. அன்தி லஸ்தி பி ஃபக்கீரத்தின், நீ ஏழையாக இல்லை. அன்துன்ன முஜிதஹிதாத்துன், நீங்கள் கடின உழைப்புள்ள பெண்கள். பெண்பாளா இருக்கிறனால இங்க பெண்கள் நம்ம சொல்றோம். அன்துன்ன லஸ்துன்ன பி முஜிதஹிதாத்தின், நீங்கள் கடின உழைப்புள்ளவர்கள் இல்லை. அன முதர்ரிசுன், நான் ஆசிரியர். அன லஸ்து பி முதர்ரிசின், நான் ஆசிரியராக இல்லை. நஹ்னு துல்லாபுன், நாங்கள் மாணவர்கள். நஹ்னு லஸ்னா பி துல்லாபின், நாங்கள் மாணவர்களாக இல்லை. இந்த வாக்கியங்களை நம்ம படிக்கும் பொழுது எல்லா லைசவுடைய எல்லா அமைப்புகளுக்கு பின்னாடி வரக்கூடிய பெயர் சொல்லானது பி என்ற இடைச்சொல்லுடன் இணைந்து வருவதை நம்ம பார்க்கலாம். ஒருவேளை அந்த லைசவுடைய வார்த்தைக்கு பின்னாடி வேறு ஏதேனும் இடைச்சொற்கள் இருந்து வந்துச்சுன்னா கண்டிப்பாக பி என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. அதே போல இங்க பிரதி பெயர் சொற்களை கொண்டு ஆரம்பிக்கும் பொழுது அன்தும் லஸ்தும், அன்தி லஸ்தி, அன்துன்ன லஸ்துன்ன, அன லஸ்து, நஹ்னு லஸ்னா என்று பயன்படுத்துறோம் இல்லையா? இந்த இடங்கள்லாம் அந்த பிரதி பெயர் சொல்லை வந்து போடலாம், போடாமலும் இருக்கலாம். அதாவது அன லஸ்து பி முதர்ரிசின் அப்படியும் படிக்கலாம், லஸ்து பி முதர்ரிசின் என்று மட்டுமும் படிக்கலாம். அன இல்லாம அந்த பிரதி பெயர் சொல் இல்லாம நாம நேரடியாக லைசவுடைய வார்த்தையை பயன்படுத்தியும் படிக்கலாம். இதனுடைய பயிற்சியாக இங்கே கொடுத்திருக்கிறாங்க. அதுஹில் லைச அலல் ஜுமலில் ஆத்தியதி, வரக்கூடிய வாக்கியங்களின் மீது லைசவை நீ நுழை. இப்ப நம்ம படிச்ச அந்த சட்டங்களை வைத்து இதை நாம எழுதணும். அல் பாபு முகுலகுன், அந்த கதவு மூடியுள்ளது. அல் மா உ பாரிதுன், அந்த தண்ணீர் குளிர்ந்துள்ளது. ஹிஷாமுன் மரீதுன், ஹிஷாம் நோயாளி. அபி நாயிமுன், என்னுடைய தந்தை தூங்கிக் கொண்டிருக்கிறார் அல்லது தூங்கக்கூடியவர். அத்தர்சு சாபுன், இந்த பாடம் கடினமானது. அல் மஸ்ஜிது கரீபுன், இந்த பள்ளிவாசல் அருகில் உள்ளது. அத்திஃப்லு ஜவ் ஆனு, இந்த குழந்தை பசியுடன் உள்ளது அல்லது இந்த குழந்தை பசித்தவன், அதிகம் பசித்தவன் அப்படின்ற அர்த்தத்துல இங்கே வரும். இந்த வாக்கியங்களுக்கு லைசவை பயன்படுத்தி பதில்களை எழுதி பாருங்க. அடுத்த பயிற்சி இக்ரா இல் மிசாலைனி, இரண்டு உதாரணங்களையும் படி. சும்ம அதுஹில் லைச அலல் ஜுமலில் ஆத்தியத்தி, பிறகு வரக்கூடிய வாக்கியங்களின் மீது லைசவை நீ நுழை.
இங்க ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்குறாங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த லைச என்ற வார்த்தை வரும் பொழுது அதற்கு பின்னாடி வரக்கூடிய பெயர் சொல்லுக்கு பி என்ற ஜர்ருடைய எழுத்தை இணைத்து ஜர்ரு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஒருவேளை அந்த லைசவுக்கு பிறகு ஜர்ருடைய எழுத்து ஏற்கனவே இருந்துச்சுன்னா அங்க வந்து பி என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னா அதுதான் இங்க கொடுத்துருக்காங்க. ஹுவ தாஜிருன், ஹுவ லைச பி தாஜிரின், இது நார்மலா இருக்கக்கூடிய வாசகம். அதே அடுத்த வாசகத்தை பாருங்க. ஹுவ மினல் யாபானி, அவன் ஜப்பானிலிருந்து வந்திருக்கிறான். ஹுவ லைச மினல் யாபானி, அவன் ஜப்பானிலிருந்து வரவில்லை. இங்க மின் என்ற வார்த்தை இடைச்சொல் ஏற்கனவே இங்க இருக்கிறதுனால அங்க நாம பியை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றத இங்க கவனிக்கணும். சரிங்களா? அதை கவனிச்சு நாம இந்த வாக்கியங்களுக்கு பதில் எழுதணும். அஸ்ஸையாரத்து ஜமீலத்துன், அந்த மகிழுந்து அழகானது. அன கனியுன், நான் பணக்காரன். அன்த ஃபக்கீருன், நீ ஏழை. ஹிய மினல் ஈராக்கி, அவள் ஈராக்கிலிருந்து வருகிறாள். நஹ்னு அசுகியாஉ, நாங்கள் புத்திசாலிகள். ஹுவ அசபுன், அவன் திருமணமானவன் இல்லை. அல் முதர்ரிசூன ஃபில் ஃபுசூலி, அந்த ஆசிரியர்கள் வகுப்பறைகளில் இருக்கிறார்கள். அந்தி ஜக்கியத்துன், நீ புத்திசாலியானவள். அன்தும் கிபாருன், நீங்கள் பெரியவர்கள். அத்தாலிபாத்து ஃபில் மக்தபதி, இந்த மாணவிகள் நூலகத்தில் இருக்கிறார்கள். அன்துன்ன தாலிபாத்துன் ஜுதுதுன், நீங்கள் புதிய மாணவிகள். இந்த வாக்கியங்கள்ல லைச என்ற வார்த்தையுடைய சர்ஃபுகளை நுழைத்து அந்த இடத்துல எங்க பி வரும் எங்க வராது என்பதை கண்டறிந்து நாம் எழுதணும். அதை பயிற்சி செய்து பாருங்க. சரியாக எழுதியிருக்கிறோமான்றதை பதில் வீடியோ போடும்பொழுது அதை பார்த்து சரி பண்ணிக்கங்க. அடுத்த பயிற்சி, அஜிப் அன் அஸ்இலத்தில் ஆத்தியத்தி, வரக்கூடிய வாக்கியங்களுக்கு பதிலளி. பின் நஃபி முஸ்தாமிலன் லைச, லைச எனும் புழக்கத்தில் உள்ள எதிர்மறையை கொண்டு வரக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளி. இந்த வாக்கியத்துக்கு அர்த்தத்தை நாம இப்படியும் வைக்கலாம். லைச என்பதை பயன்படுத்தி எதிர்மறையாக வரக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளி என்று கூட இதை நம்ம சொல்லலாம். முஸ்தாமிலன் என்பது புழக்கத்தில் என்ற அர்த்தமும் வரும், பயன்படுத்தி என்ற அர்த்தத்திலையும் வரும். இப்போ இங்க கேள்வியா கேட்டிருக்காங்க. கேள்வியா கேட்கும் பொழுது கேள்வி கேட்பவர் உன்னுடைய நீ என்று கேட்கும் பொழுது பதிலளிப்பவர் என்னுடைய நான் என்று அந்த வாசகத்தை மாற்றி நம்ம பதிலளிக்கணும். கூடவே லைசவை பயன்படுத்தி பதிலளிக்கணும். அ முஹந்திசுன் அபூக, உன்னுடைய தந்தை பொறியாளரா அப்படின்னு கேட்டிருக்கிறார். இப்ப இதுக்கு பதில் எப்படி வரும்? அபி லைசபி முஹந்திசின், என்னுடைய தந்தை பொறியாளராக இல்லை. இது போல எல்லா வாக்கியங்களுக்கும் நீங்க லைசவை பயன்படுத்தி எழுதி பாருங்க.
அமுதர்ரிசத்துன் உம்முக்க, உன்னுடைய தாயார் ஆசிரியரா? அத்துல்லாபுன் இஹ்வத்துக்க, உன்னுடைய சகோதரர்கள் மாணவர்களா? அமுமர்ரிதாத்துன் அஹவாத்துக்க, உன்னுடைய சகோதரிகள் செவிலியர்களா? அமுதர்ரிசுன் அந்த, நீ ஆசிரியரா? அஜுதுதுன் அன்தும், நீங்கள் புதியவர்களா? அஜதீதத்துன் சையாரத்துக்க, உன்னுடைய மகிழுந்து புதியதா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் நம்ம லைசாவை பயன்படுத்தி பதில் எழுதணும். அதை எழுதி முடிச்சுட்டு சரியா இருக்கான்றதை அடுத்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த பயிற்சி, யுவஜ்ஜிஹுல் முதர்ரிசு. வஜ்ஜஹ யுவஜ்ஜிஹு, வஜ்ஜஹ அப்படின்னா முன்வைத்தார், எடுத்து கூறினார், பதில் கேட்டார் என்பது போன்ற அர்த்தங்கள் வரும். யுவஜ்ஜிஹுல் முதர்ரிசு, ஆசிரியர் முன்வைப்பார் அல்லது ஆசிரியர் எடுத்து கூறுவார் அல்லது ஆசிரியர் பதில் கேட்பார். இலா குல்லி மினத்துல்லாபி அஸ்இலத்தன், மாணவர்களிலிருந்து ஒவ்வொருவரிடமும் கேள்விகளை ஆசிரியர் முன்வைப்பார். யகூனு ஜவாபுஹா, அதனுடைய பதில் இருக்கும். பின் நஃபி, எதிர்மறையாக. வயருத்து அலைஹா, அதற்கு பதிலளிப்பார். அத்தாலிபு, மாணவர் பதிலளிப்பார். முஸ்தாமிலன் லஸ்து, லஸ்துவை பயன்படுத்தி மாணவர் அதற்கு பதிலளிப்பார். எதிர்மறையாக அதனுடைய பதில் இருக்குமாறு கேள்விகளை மாணவர்களிலிருந்து ஒவ்வொருவரிடமும் ஆசிரியர் முன்வைப்பார். மேலும் லஸ்துவை பயன்படுத்தி மாணவன் அதற்கு பதிலளிப்பான் என்று கூறியிருக்கிறாங்க. வகுப்பறையில ஆசிரியரும் மாணவர்களும் கலந்துரையாடல் மாதிரி அமைச்சுக்கணும் அப்படின்றத இங்க சொல்றாங்க. ஆமீன் அமெரிக்கா அந்த, நீ அமெரிக்காவிலிருந்து வருகிறாயா? இப்ப இதற்கு எதிர்மறையாக பதிலளிக்கணும். அன லஸ்து மின் அமெரிக்கா, அல்லது அன இல்லாம லஸ்து மின் அமெரிக்கான்னு கூட சொல்லலாம். நான் அமெரிக்காவிலிருந்து வரவில்லை. இதை கவனிச்சு எல்லா கேள்விகளுக்கும் இதே மாதிரியான பதில்களை நீங்க எழுதி பாருங்க. அமுத்தசவ்விஜுன் அந்த, நீ திருமணமானவனா? அமரீதுன் அந்த, நீ நோயாளியா? அமுஹந்திசுன் அந்த, நீ பொறியாளரா? அடுத்த பயிற்சி. இந்த பயிற்சியை பொறுத்த வரைக்கும் இன்னவுடைய சட்டத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. அது என்னன்றதை பார்ப்போம். இக்ராயில் மிசால, உதாரணத்தை படி. சும்ம அதுஹில் இன்ன அலல் ஜுமலில் ஆத்தியத்தி, பிறகு வரக்கூடிய வாக்கியங்களின் மீது இன்னவை நுழை. ஏற்கனவே இன்னவை பத்தி நம்ம நிறைய பார்த்துட்டோமே, இதுல எதுக்கு மீண்டும் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா, இதுல கொஞ்சம் மாற்றமாக இருக்கும். என்னன்னு சொன்னா, நம்ம முபுத்ததா ஹபர்ல இன்னவை நுழைச்சி பார்த்தோம். இங்க ஷிபி ஜும்லான்னு சொல்லக்கூடிய முபுத்ததா முஅஹர் ஹபர் முக்கத்தம், அதாவது முபுத்ததாவை பின்னாடியும் ஹபரை முன்னாடியும் வரக்கூடிய அந்த வாக்கியங்களை இன்ன நுழையும் பொழுது அதை கவனிச்சு நாம குறியீடை கரெக்டா போடணுன்றதை இங்க சொல்றாங்க.
லீ சலாசு அஹவாத்தின். ஒரு வாக்கியத்துடைய ஆரம்பத்துல பெயர் சொல் வந்துச்சுன்னா அது முபுத்ததா ஹபர்னு சொல்லுவோம். வினைச்சொல் வந்துச்சுன்னா ஃபயல் ஃபாயில் மஃபூல்னு சொல்லுவோம். அந்த வாக்கியத்துடைய ஆரம்பத்துல இடைச்சொல் வரும் பொழுது அது வந்து ஷிபி ஜும்லா, அதாவது முபுத்ததாவை பின்தள்ளிவிட்டு ஹபர் முன்னாடி வந்திருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இது நம்ம ஏற்கனவே விளக்கியிருக்கிறோம், இருந்தாலும் இங்க நம்ம சொல்லியிருக்கோம். லீ சலாசு அஹவாத்தின், எனக்கு 3 சகோதரிகள் இருக்கிறார்கள். இது நார்மலான சென்டென்ஸா ஜும்லத்துல் இஸ்மியாவா இருந்தா எப்படி இருக்கும்னா சலாசு அஹவாத்தின் லீ, 3 சகோதரிகள் எனக்கு இருக்கிறார்கள் அப்படின்னு இருக்கணும். ஆனா அரபு வழக்கப்படி முதல்ல இந்த ஜாருடைய எழுத்தை போட்டு படிப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது இன்னவன் நுழைக்கிறோம். இன்னவன் நுழைக்கும் பொழுது எப்படி மாறும்? இன்னலி சலாச அஹவாத்தின், நிச்சயமாக எனக்கு 3 சகோதரிகள். என்ன பண்ணும்? அடுத்து வரக்கூடிய முபுத்ததாவுக்கு நசபும் ஹபருக்கு ரஃபாவும் செய்யும் நம்ம படிச்சோம். இந்த வாக்கியத்துல இன்னவுடைய முபுத்ததா எது? சலாச அஹவாத்தின்றது தான் முபுத்ததா, லீன்றது ஹபர். அப்ப இன்னவுடைய இஸ்மு சலாச அஹவாத்தின், லீன்றது இன்னவுடைய ஹபர். அப்ப அதை அடிப்படையாக வைத்து சலாசு என்பது சலாச என்று மாறி இருக்குது. இதனுடைய அசல் பாருங்க எப்படி இருக்கும்னா இன்ன சலாச அஹவாத்தின் லீ, எனக்கு 3 சகோதரிகள் இருக்கிறார்கள். இன்ன சலாச அஹவாத்தின் லீ, நிச்சயமாக எனக்கு 3 சகோதரிகள் உள்ளனர். இதுக்கு பயிற்சிகள் கீழே கொடுத்துருக்குறாங்க. ஃபில் ஃபஸ்லி ஹம்சத்து துல்லாபின் ஜுதுதுன், வகுப்பறையில் 5 புதிய மாணவர்கள் இருக்கிறார்கள். இந்த வாக்கியத்தில் நம்ம எழுதும் பொழுது எது இஸ்மு என்ன எது ஹபர் என்னன்றதை கண்டுபிடித்து அதற்கேற்ற குறியீடை நம்ம இங்கே பயன்படுத்தணும். லனா முதர்ரிசுன் ஜையிதுன், எங்களுக்கு நல்ல ஆசிரியர் இருக்கிறார். சிறந்த ஆசிரியர், ஜையிதுன்னாக்கா நல்ல சிறந்த என்ற அர்த்தம். ஃபி ஜைபி, என்னுடைய பாக்கெட்டில் சட்டை பையில் மியத்து ரியாலின் 100 ரியால்கள் இருக்கிறது. நம்ம சிறு வயதுல ஜேப் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜேப்ல வைடா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சில ஊர்களில் அதெல்லாம் பயன்படுத்தியிருப்பாங்க. அதுதான் ஜைப். ஜைபுனாக்கா பாக்கெட், சட்டப்பை அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம் தமிழ்ல. ஃபி ஜைபி மியத்து ரியாலின், என்னுடைய பாக்கெட்டில் 100 ரியால்கள் உள்ளது. ஃபில் ஹிந்தி அன்ஹாருன் கெசீரத்துன், இந்தியாவில் அதிகமான நதிகள் இருக்கிறது. நஹ்ருன் அன்ஹாருன், முன்னாடி புதிய வார்த்தைகளே பார்த்திருப்பீங்க. நஹ்ருன்னா நதி ஆறு, அன்ஹாருன்னா நதிகள் ஆறுகள். லக பர்கியத்துன் ஃபி மக்தபில் பரீதி, உனக்கு தபால் அலுவலகத்தில் தந்தி வந்திருக்கிறது. பர்கியத்துனா தந்தி, டெலிகிராம்.
மக்தபுனா அலுவலகம் என்ற அர்த்தம் ஒன்று இருக்கு, மேஜைன்ற அர்த்தமும் இருக்கு. இங்கே வந்து அலுவலகம், மக்தபுனா அலுவலகம். பரீதுனாக்கா தபால், போஸ்ட், அஞ்சலகம்னு சொல்லலாம். மொத்தமாக சேர்த்து அஞ்சலகம்னு சொல்லலாம். நம்ம புரியுறதுக்காக தபால் அலுவலகத்தில் தந்தி வந்திருக்கிறது, டெலிகிராம் வந்திருக்கு. லக்க பர்கியத்துன் ஃபி மக்தபில் பரீதி, உனக்கு தபால் அலுவலகத்தில் தந்தி வந்திருக்கிறது, உனக்கு வந்து போஸ்ட் ஆஃபீஸில் டெலிகிராம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த வாக்கியம் வருது. பர்கியத்துனுடைய பன்மை பர்கியாத்துன், அதை நம்ம முன்னாடியே படிச்சிட்டோம். லீ அல்ஃபு தூலாரின், எனக்கு $1000 ஃபில் மஸ்ரிஃபி வங்கியில் உள்ளது. மஸ்ரிஃப்னா பேங்க், வங்கி. மஸ்ரிஃபுன் மசாரிஃபு. லீ அல்ஃபு தூலாரின் ஃபில் மஸ்ரிஃபி, எனக்கு $1000 வங்கியில் உள்ளது. இதுதான் இந்த பயிற்சி. இந்த பயிற்சியும் எழுதி பாருங்க, சரியா இருக்கான்றத பதில் வீடியோ போடும்போது அதை பார்த்து சரி செஞ்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.